இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான போர் இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்குது. இந்த மாதிரி சமயத்துல தான் நம்ம நண்பன் யாரு, எதிரி யாரு அப்படிங்கிறது நம்மளால தெளிவாக கணிக்க முடியுது. இந்தியா ஒரு வளர்ந்து வரும் நாடாக இருக்கு. இந்த சமயத்துல இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்ன நிறைய கண்ட்ரிஸ் மறைமுகமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான இடத்துல இருந்து 1 பில்லியன் ஃபண்ட் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு போயிருக்குதுங்க. India Pakistan சண்டையில இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, இதுல ஆதாயம் காண்றது யாரு, வாங்க பார்க்கலாம். India Pakistan வார்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் ரீல்ஸ்ல போட்டுட்டு இருக்கோம். மறக்காம அதையும் பாருங்க. நியூஸஸ் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாகிஸ்தானோட பாப்புலேஷனை கம்பேர் பண்ணும்போது இந்தியா பாகிஸ்தானை விட 6 மடங்கு பெருசு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்தியா இப்ப உலகிலேயே 4வது இடத்துல இருக்கு. இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த சண்டையை பாகிஸ்தான் தாங்குமா? கண்டிப்பா இந்த சண்டையை பாகிஸ்தானும் தாங்காது, பாகிஸ்தானோட பொருளாதாரமும் தாங்காதுங்க. இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்பு மட்டுமே 685.15 பில்லியன் டாலர் இருக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட வெறும் 14.2 பில்லியன் டாலர்கள் மட்டுமே இருக்குங்க. இப்ப பாகிஸ்தானும் போர் தொடங்கி இருக்கு. ஒரு நாளுக்கு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு மட்டுமே 1460 கோடி ரூபாய் தேவைப்படுது. ஆனா இப்போதைக்கு அவங்க கிட்ட பட்ஜெட் இல்லாதனால ஒரு நாளைக்கு 340 கோடி தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க கஜானாவெல்லாம் முடியிற கண்டிஷன்ல தாங்க இருக்கு. ஒருவேளை இதே மாதிரி போர் போயிட்டே இருந்ததுன்னா பாகிஸ்தான் மக்கள் கடுமையான பஞ்சத்தால் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நான் சொல்ல போறதாங்க ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். IMF கிட்ட இருந்து பாகிஸ்தான் 11,050 கோடி நிதி கேட்டிருந்தாங்க. அது வந்து இவ்வளவு நாளா சிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. IMF அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது சர்வதேச நாணய நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த நாடுகள் வறுமையால் பாதிக்கப்படுதோ, நிதி இல்லாம இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இவங்க நிதி கொடுத்து உதவுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வாஷிங்டன்ல இருக்கு. பர்சனலா பாகிஸ்தான் டெரரிஸ்டுக்கு உதவுறதுனால இந்தியா அவங்களுக்கு மணி கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி IMF கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனா IMF என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா $1 பில்லியன் பாகிஸ்தானுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க. இந்திய மதிப்புப்படி இது 8000 கோடி. இப்போ இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பும் இந்தியா தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ட்விட்டர்லயும் பாத்தீங்கன்னா IMF support terrorist அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. IMF இப்போ பாகிஸ்தானுக்கு ஃபண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாதிரி துருக்கியும் பாத்தீங்கன்னா ட்ரோன் கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இது வரைக்குமே 2000க்கும் மேற்பட்ட தாக்குதல் ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பாகிஸ்தான் இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்தியா மேல இந்த ட்ரோன் தாக்குதல் தான் அதிகமாக நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஆனா ஆசிய கண்டத்திலேயே யாருகிட்டயுமே இல்லாத சுதர்சன் சக்கரா S-400 நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனாலேயே பாத்தீங்கன்னா அவங்க தாக்குதல்கள் எல்லாமே இந்தியால முறியடிக்கப்படுது, பெரிய அளவு சேதங்களும் தவிர்க்கப்படுது. ஆனா இப்ப இந்தியா கிட்ட இருக்கிற S-400 எல்லாமே சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு பாகிஸ்தான் மீடியால எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் முற்றிலும் பொய் அப்படிங்கிறத இந்தியா கொஞ்ச நேரத்திலேயே அறிவிச்சிட்டாங்க. எல்லைகளில் நிறுத்தப்பட்டிருக்க எல்லா சுதர்சன் சக்கரா S-400 நல்ல நிலைமையில தான் இருக்கு அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட தாக்குதல்னால இந்தியாவில் 28 அப்பாவி டூரிஸ்டுகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்கிறதும் உங்களுக்கு தெரியும். சிந்தூர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை விட்டுட்டு ஆண்களை கொன்று அவங்களோட பொட்டை பொறுத்த தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்கு தான் இந்த சிந்தூர் அப்படிங்கிற நேமையே வச்சிருக்காங்க இல்லையா? அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த ஆபரேஷன்ல நிறைய விதங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்களை முன்னிறுத்தி கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானும் பாத்தீங்கன்னா அவங்களோட ஆபரேஷனுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஆபரேஷன் பன்யான் உர் மர்சூஸ் அப்படிங்கிற பேர் தான் பாகிஸ்தானோட ஆபரேஷனுக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடையாத சுவர் அப்படிங்கறத அர்த்தமாவாங்க.
ஆனா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி பாகிஸ்தானை எல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மறைமுகமா பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க அப்படிங்கிற விஷயம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிகள் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. USA, France, Ukraine, Saudi, Afghanistan, Russia போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல உலகின் நம்பர் 1 போர்க்கருவிகளை எல்லாம் வச்சிருக்க ரஷ்யா நம்மளுக்கு சப்போர்ட் பண்றது கூடுதல் சந்தோஷம். துருக்கியும் ஒரு முஸ்லீம் நாடு அப்படிங்கிறதுனால பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி சைனாவும் மறைமுகமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் எல்லாம் சொல்றாங்க. India Pakistan வார்ல ரெண்டு சைடுமே இப்போதைக்கு இழப்புகள் அதிகமாயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. போர் முற்றும் சமயத்துல மிகப்பெரிய இழப்புகளும் சரி, பொருளாதார இழப்புகளும் சரி ரெண்டு கண்ட்ரிகளுக்குமே ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இப்போதைக்கு போர் பதற்றம் அப்படிங்கிறது எல்லைகளில் மட்டுமே நிலவிட்டு வருது. மற்ற மக்கள் எல்லாம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. ஆனால் நமக்காக நிறைய மக்கள் எல்லைகளில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நிறைய உயிர் தியாகங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. இந்த போர்ல இது வரைக்குமே இந்தியாவில் எக்கச்சக்கமான பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட மரணத்துக்கும் பதில் சொல்லும் காலம் சீக்கிரம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வார் எல்லாத்துக்குமே தீர்வாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டவுட் தாங்க. 28 பேர் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு வார் நடக்குது. ஆனா இந்த வார்னால இப்ப எக்கச்சக்கமான மக்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம் தானே. பாகிஸ்தான் டெரரிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா பேச்சுவார்த்தையாவது பண்ணலாம். ஆனா அவங்களும் அப்படி இல்லையே. இந்த சண்டை எதுவரை போக போகுது, இதனால எத்தனை உயிர்கள் பலியாக போகுது அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியல.